அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லாயிருக்கோம். ஃப்ரைடே அன்னைக்கு எடுத்த விலாகை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல நான் ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. ஃப்ரைடே அப்படின்னாலே வந்து நான் தையலுக்கு லீவ் விட்டுருவேன், நானே வந்து லீவ் விட்டுப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடு க்ளீன் பண்ணுறது, கிச்சன் க்ளீன் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் இருந்தது. சரி, இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கிச்சனுக்கு தான் போயிட்டேன். சிக்கன் வாங்குவோமா மீன் வாங்குவோமா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருந்தது. எனக்கு வந்து மீன் குழம்பு சாப்பிடணும் போல தான் இருந்தது. எங்கள் சைடெலாம் பார்த்தீங்கன்னா மீன் ரொம்ப வந்து விலையா இருக்குது. இந்த சட்டியில் இருக்கிற மீன் மட்டும் பார்த்தீங்கன்னா 200 ரூபா. எண்ணி பார்த்தா ஒரு 8 மீன் தான் இருந்தது. சரி, மீன் வந்து சாப்பிடணும் போல் இருந்தனால நான் வந்து பரவாயில்லன்ட்டு வாங்கிட்டேன். வாங்கிட்டு சரி சோறு வந்து வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மீன் கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம் சொல்லி சோறுக்கு வந்து ஒலெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசியும் கழுவி போட்டோம் அப்படின்னா அது போய் சட்டுக்கு வெந்துட்டுருக்குன்ட்டு போட்டுட்டேன். க்ளீனிங் ஒர்க் அதெல்லாம் முடிக்க காட்டிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. இன்றைக்கி சும்மா அப்படிங்கிறனால கொஞ்சம் சீக்கிரம் வந்து சமைச்சு வச்சாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அரிசியெல்லாம் கழுவி கொஞ்சம் நேரம் வந்து ஊற வச்சு தான் வந்து சமைப்பேன். இன்றைக்கி ஊற வைக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் டைம் இல்லை, சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கழுவி போட்டாச்சு. ஃப்ரைடே அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து வேலை இருக்கிற மாதிரியே இருக்கும். சமைக்கிறது, க்ளீன் பண்ணுறது, அப்படியே வந்து நம்ம பொழுதெல்லாம் போன மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி டே என்னமோ பார்த்தீங்கன்னா ஒரு பெருநாள் மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகும். எப்படியோ வந்து நல்லா இருக்கிற மாதிரி ஒன்று இருக்கும். தண்ணியுமே வந்து கொதிச்சிருச்சு. அரிசியுமே வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மீன் கழுவுறதுக்காக வந்து போயிட்டேன். பின் பக்கம் வந்து கொஞ்சம் இடம் இருக்குது, அந்த சைடு தான் வந்து மீனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கழுவுறதுக்கு உள்ளக்க வந்தாச்சு. எனக்கு என்னமோ பார்த்தீங்கன்னா இந்த மீன் கழுவும் போது முள் குத்திருமோ அப்படிங்கிற வந்து பயம் இருக்கும். நிறைய டைம் வந்து குத்தி இருக்குது. அதனால தான் வந்து உப்பெல்லாம் போட்டுட்டு ஒரு மூடி வச்சு இந்த மாதிரி வந்து குலுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அழுக்கெல்லாம் வந்து வெளியில் வர மாதிரி இருக்கும். இதை வந்து ஒரு அக்கா வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அந்த மெத்தட் தான் நான் இன்னும் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மீனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மீனை வந்து இந்த மாதிரி கட் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். மீன் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மீன் தான் இருக்குது. அதனால நான் என்ன பண்ணேன்னா, பிள்ளைங்களுக்கு குழம்புல போட்ட மீன் கண்டிப்பாக பிடிக்காது, அவங்களுக்கு பொரிச்ச மீன் தான் கேட்பாங்க. சரி வந்து குழம்பும் வைக்கணும். அதுக்காக வந்து எங்கள் அம்மா பண்ணுற மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டேன்.
எங்கள் அம்மா வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி வந்து அடிக்கடி பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும் அந்த குழம்பு வந்து. பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து குழம்பு வச்சுருவாங்க. நானுமே இன்றைக்கி பொரிச்சிட்டு வந்து குழம்பு வைக்க போகிறேன். பொரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எல்லோரும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்படி இப்படின்னு லெமன் ஜூஸு அப்புறம் வெங்காயம் இதெல்லாம் போடுவாங்க. எனக்கு என்னமோ வந்து இந்த மஞ்சள் தூளும் அடுத்து வந்து மிளகாத்தூள் உப்பு இது 2 3 மட்டும் போட்டு பொரிக்கிற மீன் தான் வந்து எனக்கு என்னமோ ரொம்ப பிடிக்கும். பெரும்பாலும் எங்கள் சைடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து மீனெல்லாம் பொரிப்பாங்க. இப்போ இப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் வந்து போடுறாங்க. எனக்கு என்னமோ வந்து இந்த மெத்தடில் பொரிக்கிற மீன் வந்து ரொம்ப பிடிக்கும். மீனையுமே வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மீன் குழம்புக்கு முருங்கைக்காய் போட்டு பண்ணணும் அப்படின்னு வந்து ஆசையாக இருந்தது. எங்கள் சைடு முருங்கைக்காய் வந்து போட்டு மீன் குழம்பு பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். அதுவும் வந்து இது வந்து நாட்டு முருங்கை. இந்த முருங்கை மரம் பற்றி வந்து ஒன்று சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன் எடிட் பண்ணும் போதே. இந்த முருங்கை மரம் வந்து எங்கள் அத்தம்மா வச்சது. எங்கள் அத்தம்மானா எங்கள் அத்தாவோட அம்மா வந்து வச்சது. அதாவது இந்த இடத்துல வைக்கல, வேறு இடத்துல வந்து வச்சுருந்தாங்க. ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த மரம் வந்து உடஞ்சிருச்சு. அந்த குச்சியை எடுத்து வந்து நாங்கள் வேறு இடத்துல ஊண்டி வச்சுருந்தோம், அதுவும் உடஞ்சிருச்சு. அது எப்போல்லாம் வந்து உடையுதோ வேறு வேறு இடத்துல வந்து நாங்கள் ஊண்டி வச்சு அதை வளர்த்துட்டே இருக்கோம். அதை அந்த மரம் எங்கள்கிட்ட இருக்கும்போது எங்கள் அத்தம்மாவே எங்கள் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு பர்சனலாக வரும். நான் வந்து அடிக்கடி சொல்லுவேன், இது எங்கள் அத்தம்மா வச்ச மரம் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருப்பேன். எங்கள் அத்தம்மா வந்து என் மேலே அவ்வளோ ஒரு பாசம். ஏன்னா எங்கள் அத்தா வந்து எங்கள் அத்தம்மாவுக்கு ஒரே ஒரு பையன், 2 பொண்ணு. ஃபஸ்ட்டு பொண்ணு அப்படிங்கிறனால என் மேலே வந்து ஒரு தனி பாசம். அது மாதிரி பார்த்திங்கன்னா நான் 8th standard படிக்கும் போதே எங்கள் அத்தம்மா வந்து மஃபாத் ஆகிட்டாங்க. ஆனால் மஃபாத் ஆகும்போது அந்த முடியாமல் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்கும்போது நான் வேறு பார்த்திங்கன்னா ஓவர் பாசமாக ஓவர் செல்லம் எனக்கு. அதனால் நான் வந்து ஏதாச்சும் ஏங்கி போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த முடியாமல் இருக்கும்போது என்னை கிட்டே விட மாட்டாங்க. என்னை பார்த்தா வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க. நான் கூட எங்கள் அத்தா அந்த டைமில் ஃபாரின்லேருந்து வந்திருந்தாங்க. நான் கூட சொல்லுவேன், என்னை அத்தம்மா திட்டிகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ தான் வந்து சொன்னாங்க, நீ ஏங்கிருவ இல்லை, அதனால தான் உன்னை திட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அத்தம்மா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தா ஃபாரின்லேருந்து வரும்போது நல்லா தான் இருந்தாங்க ஓரளவுக்கு, கொஞ்சம் முடியாமல் இருந்தது. அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரில, நம்ம வந்து ஒரே ஒரு பையன், அதனால் அவங்க இருக்கும் போதே நம்ம வந்து மஃபாத் ஆயிடணும் அப்படின்ற எண்ணம் வந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பாடே வந்து தொடமாட்டேன்ட்டாங்க. அந்த மாதிரி நம்ம புள்ள வந்து போகிறதுக்குள்ளார நம்ம எப்படியாச்சும் மஃபாத் ஆயிடணும், அந்த மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்குலாம் வந்துருச்சு. எல்லாம் அவங்களோட எண்ணத்தை வந்து கபலாக்குனானா என்னன்னு தெரில. எங்கள் அத்தா இருக்கும் போதே பார்த்திங்கன்னா எங்கள் அத்தம்மா வந்து மஃபாத் ஆயிட்டாங்க. இதை வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு வந்து எனக்கு தோணுச்சு. ஏதோ வந்து நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்குது உங்ககிட்ட சொல்லும்போது. வேறு ஒன்றும் இல்லை, தப்பாக வந்து நினச்சிக்காதீங்க.
குழம்புமே பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக மறுபடியும் மீன் குழம்பு எப்படி வைப்போமோ அதே மாதிரி வச்சுட்டு மீன் வந்து பொரிச்ச மீனை எல்லாமே வந்து எடுத்து போட்டாச்சு. இந்த மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய் பிடுங்க போயிட்டு முருங்கைக்கீரையும் சேர்த்தாப்புல நான் வந்து உடச்சிட்டு வந்துட்டேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா எங்கள் சாச்சி வீட்டு சைடு மரம் வெட்டுறதுக்காக ஆள் வந்திருந்தாங்க. தேங்காய் மரம் வெட்டினாலே போதும், நிறைய இளநீ குடிக்கலாம் அப்படின்னு தான் வந்து தோணும். நாங்கள் போய் நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். இந்த மரத்தை வந்து எப்படி கட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். இந்த இருக்கு பாருங்க ஒரு குட்டி மிஷின், இதை வச்சு தான் வந்து கட் பண்ணி போட்டுகிட்டே இருந்தாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கோடாலி வச்சு வெட்டிகிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு மரம் வெட்ட டைம் எடுக்கும். இப்போ அப்படின்னா இல்லை, டக்கு டக்குன்னு ஒரு 5 நிமிஷம் போதும், அதை வந்து பீஸ் போட்டு எடுத்துட்டாங்க. அந்த மேலே இருக்கிற அந்த இலையை வெட்டுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்தது. மறுகா இந்த கீழே இருக்கிற அந்த மரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் தான் டக்கு டக்குன்னு வந்து கட் பண்ணி பீஸ் போட்டு எடுத்துட்டாங்க. மரம் இருந்த இடமே வந்து தெரியாமல் போயிடுச்சு. நம்ம எப்படி தான் வந்து தென்னை மரத்தெல்லாம் பார்த்து பார்த்து வளர்த்தாலும் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் ஆபத்தாக தான் இருக்குது. அதனால தான் வந்து வெட்ட வேண்டிய சூழ்நிலை வந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா என் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற நவா மரம், அதையுமே வந்து நான் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா அதையும் தான் நாங்கள் இப்போ வெட்ட போகிறோம், அதுக்காக தான். கீரை உடச்சிட்டு வரும்போதே வந்து திடீர்னு வந்து தோணுச்சு, நிறைய முருங்கைக்காய் வந்து முத்தி வேஸ்ட்டாக ஆகுது, சரி முருங்கைக்காய் தொக்கு வந்து ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து கொஞ்சம் முருங்கைக்காயும் உடச்சிட்டு வந்திருந்தேன். காலையில் வீட்டுக்கு வந்து என் ஃப்ரெண்டு வந்திருந்தா, அவளுக்கு வந்து கொஞ்சம் நிறையா உடச்சி கொடுத்துட்டு தொக்கு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தா. சரி எனக்குமே வந்து ஒரே கிரேவிங்காக இருந்தது, சரி நம்மளுமே வந்து தொக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நானுமே வந்து கொஞ்சம் ஒரு 6-7 காய் வந்து பிடுங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சமாக தான் வந்து பண்ணியிருந்தேன். பிள்ளைங்கள்லாம் இதையெல்லாம் பார்த்தா வந்து சிரிக்கிறாங்க. இந்த மாதிரி காயெல்லாம் முருங்கைக்காய் போட்டாலே வந்து என் பிள்ளைங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நான் தான் குழம்புல போடுற காய்கறி எல்லாமே வந்து நான் தான் சாப்பிடணும். அவங்க வந்து மீனோட சரி, இந்த முருங்கைக்காயெல்லாம் எடுத்துக்கிறதே கிடையாது. எனக்கு வந்து ஏதாவது ஆசையாக இருந்தால் மட்டும் நான் பண்ணிக்குவேன். அம்மா வீட்டுக்கும் சேர்த்து வந்து நான் செஞ்சுருவேன். என் பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாம் பார்த்தா இதெல்லாம் யார் சாப்பிடுவா அப்படின்னு சொல்லி சிரிக்க தான் செய்வாங்க. அதனால் ஏதாவது எனக்கு சாப்பிடணும் ஆசை இருந்ததுன்னா அம்மா வீட்டுக்கும் சேர்த்தே வந்து செஞ்சு வச்சுருது. அதுக்காக வந்து கொஞ்சம் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டேன். முருங்கைக்காய் கிரேவி வந்து நான் ரெசிபி போடலாம் அப்படின்னு தான் பிளான் இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா பாதியை காணோம். சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றுறதெல்லாம் காணோம். எப்படி தான் காணாமல் போச்சுன்னு தெரில. நான் வந்து கேமராவை ஆன் பண்ணாமல் இருந்துட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் பாதி ரெசிபி காணோம். இன்ஷால்லா வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து டீட்டெயில்டாக போடுறேன்.
தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து வேகிறதுக்காக மூடி வச்சுட்டேன். இந்த பதம் வந்ததுக்கப்புறம் வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா வச்சது பார்த்திங்கன்னா மண் சட்டி அப்படிங்கிறதுனால நிறைய நேரம் அதில் ஹீட் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து ரொம்ப கிரேவியாக வற்ற வச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு வேளை கிச்சன் வேலை எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. வச்சதுக்கப்புறமா தான் வந்து ரெஸ்ட்டே கிடைக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வச்சுருந்தேன். அடுத்து வந்து முருங்கைக்கீரை வந்து பொரியல் பண்ணிவிட்டு தேங்காய் பூலாம் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய் கிரேவி தான் இருந்தது. எல்லாம் ஒரே முருங்கைக்காய் ஐட்டமாக இருந்தது இன்றைக்கி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து வெளியில் அந்த மரம் வெட்டியிருந்தாங்கல்ல, அந்த சைடு வந்து போய் பார்த்தா அந்த குருத்து வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் சைடு வந்து பனை மரத்துலலாம் வந்து குருத்து எடுப்பாங்க. அதை விட அந்த தென்னை மரத்தில் இருக்கிற குருத்து வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஜும்மாலாம் முடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் டைம் தான் வந்து மறுபடியும் கிச்சனுக்கு வந்திருந்தேன். சாச்சி வீட்டு சைடு ஒரு பெரிய வாழை மரம் இருந்தது. பெரிய தார் வந்து ஒன்று போட்டிருந்தது. அது பார்த்திங்கன்னா வெயிட்டு தாங்காமல் அப்படியே வந்து கீழே விழுந்துருச்சு. அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் வந்து கொடுத்துருந்தாங்க. சரி, இதை பழுக்க வைக்கிறது காட்டிலும் வந்து சிப்ஸ் வந்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அதை தான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். என் தங்கச்சி வந்து சிப்ஸு செய்கிறேன் அப்படின்ட்டு பெரிய ப்ராசஸ் வந்து ஒன்று பண்ணுவாள். அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு நமக்கு பொறுமை இல்லைன்னு சொல்லி நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். அந்த தோலை வந்து சீவி எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ண நார் அந்த இருக்கும்ல அதெல்லாம் வந்து நல்லா எடுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா நார் எல்லாமே எடுத்து விட்டுட்டு நம்ம பஜ்ஜி சீவோம்ல கட்டை, அதை வச்சு வந்து குட்டி குட்டியாக வந்து சீவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பஜ்ஜி கட்டை இருந்தால் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா சீவ வரும் பாருங்கள். கொஞ்சம் நல்லா தின் ஸ்லைஸாக அந்த பிளேடு வந்து வச்சுட்டு நம்ம வந்து சீவி எடுத்துக்கணும். என் தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி உப்பு போட்டு தண்ணிக்குள்ளே உப்பு போட்டு அதுக்குள்ளே மஞ்சள் தூள் போட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் கொட்டி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு திருப்பி எடுத்து காய வச்சு அதுக்கப்புறம் வந்து பொரிச்சிட்டு கிடப்பா. எனக்கு அந்த அளவுக்குலாம் வந்து டைம் இல்லைன்னு சொல்லி நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 மணி நேரத்தில் காலியாக போயிடும். இதெல்லாம் வந்து நல்லா சீவி எடுத்து வச்சுட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா நான் உப்பு வந்து போட்டு கரைச்சி எடுத்துக்கிறேன். உப்பு வந்து நம்ம எவ்வளோ வாழைக்காய் எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா சீவி வச்ச வாழைக்காயை அப்படியே வந்து தூக்கி போட்டுறணும். நம்ம வந்து நிறையவே போட்டுக்கலாம். ஏன்னா அது வெந்ததுக்கு அப்புறமா வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் ஆயிரும். அதனால் வந்து நான் அந்த பாத்திரத்தில் எவ்வளோ வந்து காணுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வாழைக்காவை போட்டு விட்டுட்டேன்.
லைட்டாக வந்து போட்டு லைட்டாக வெந்ததுக்கு அப்புறமா நான் இந்த மாதிரி உப்பை நல்லா கரைச்சி விட்டுட்டு லைட்டாக மட்டும் தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கணும். சில பேருக்கு பயமாக இருக்கும், எண்ணெயில் போய் தண்ணி தெளித்தா வெடிச்சிருமே அப்படிங்கிற, அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. உங்களுக்கு பயம் இருந்ததுன்னா லைட்டாக மட்டும் உப்பு வந்து தூவிட்டுக்கலாம். அதுவும் வேணாம் அப்படின்னா பொரித்து முடித்ததுக்கப்புறமா லைட்டாக வந்து உப்பும் மிளகாத்தூளும் போட்டு நம்ம கலந்து சாப்பிட்டாலும் அதுவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது வேகிற கேப்பில் இன்னும் கொஞ்சம் வாழைக்காயும் சீவி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். வெந்து அந்த மொருகலாக வந்துடணும். நம்ம எடுத்து அந்த பாத்திரத்தில் போடும்போதே வந்து ஒரு சவுண்டு கேட்கும்ல, அந்த அளவுக்கு வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கணும். இந்த வாழைக்காய் பார்க்குறதுக்கு வெள்ளையாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இது எதுவுமே சேர்க்கலை, நேந்திர சிப்ஸ் தான் வந்து அப்படியே பொரிச்சு எடுத்தாலும் மஞ்சள் கலரில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு வாழைக்காய் இப்படி தான் இருக்கும். ஒரு பேட்ச் வந்து பொரித்து எடுத்ததுக்கப்புறமா இன்னொன்று அதே மாதிரி போட்டு உப்பெல்லாம் தெளித்து விட்டுட்டு நான் வந்து பொரித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு 1/2 அன் ஹவர் நின்றால் போதும், நமக்கு ஈஸியான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு 4 வாழைக்காய் இருந்தால் போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பிள்ளைங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி ஸ்கூல் டைம்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இந்த மாதிரி டக்குன்னு வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். சிப்ஸ் ஐட்டம்லாம் வந்து பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் நம்ம ஹோம்மேடாக பண்ணோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்களுக்கும் வந்து ஹெல்த்தி தான். பாருங்கள், எனக்கு வந்து ஒரு குண்டா நிறையா வந்து 4 வாழைக்காய் போட்டு வந்து சிப்ஸ் வந்திருந்தது. இதில் வந்து காரத்துக்காக நான் கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக எனக்கு உப்பு பத்தாத மாதிரி இருந்தது, அதையுமே வந்து லைட்டாக தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா குலுக்கி எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு டீ இல்லைன்னா எப்படி நல்லா இருக்காதுல்ல, அதுக்காக நான் வந்து ஒரு பிளெயின் டீ வந்து போட்டுக்கிட்டேன். இது வந்து எங்கள் சைடு வர காப்பின்னு சொல்லுவோம். ஸ்டைலாக சொல்லணும் அப்படின்னா நம்ம பிளெயின் டீன்னு சொல்லிக்கலாம். ஆனால் நமக்கு வர காப்பி தான் எப்போதுமே. வர காப்பி வந்து போட்டுட்டு வந்து எடுத்துகிட்டு போய் உட்காந்து பொறுமையாக ஒரு ஒரு சிப்பாக வந்து குடிக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து பால் போட்டு டீ போடுறதை விட இந்த பிளெயின் டீ தான் வந்து ரொம்ப பிடிக்கும். சிப்ஸுமே வந்து சூப்பராக வந்திருந்தது. நீங்களும் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்காவது சோம்பேறியாக இருந்தபோது வந்து நமக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா வாழைக்காய் இருக்கும் போது இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்குமே வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு, பிள்ளைங்களுக்கெல்லாம் எந்த டீ பிடிக்காது, அதனால் நான் மட்டும் குடிச்சிட்டேன். பையன் வந்து குடிப்பான், அவனுக்கும் எனக்கு மட்டும் வந்து போட்டு எடுத்துக்கிட்டோம். பிள்ளைங்க 2 பேருக்கும் இந்த டீலாம் வந்து சுத்தமாக பிடிக்காது. 2 பேரும் உட்காந்து வந்து குடித்தாச்சு. இந்த விலாக் வந்து உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்ம சேனலில் எந்த மாதிரியான வீடியோ பிடிச்சிருக்கு, டைலரிங் வீடியோ பிடிச்சிருக்கா அல்லது விலாக் வீடியோ பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட விருப்பம் எதுவோ அந்த மாதிரியே நான் வந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.